வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வரலாறு காணாதளவு சரிவில் காணப்படும் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் இன்று காலை நிலவரத்தில் சரிந்தது மட்டுமல்லாமல் மேலும் மதிய நிலவரத்தில் மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் உலக சந்தையில் தங்கத்தின் விலையும் அமெரிக்க பங்குச் சந்தையும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அஞ்சா காணப்பட்டது. மூணு ரூபாய் பத்து பைசா விலை சரிஞ்சு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக கடந்த நான்கு ஐந்து நாட்களில் காணப்படவில்லை. எட்டு கிராமோட விலை எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. கடந்த நான்கு ஐந்து நாட்களில் மட்டும் இது என்ன இருக்குன்னா எட்டு கிராமுக்கு இருபத்தி நான்கு ரூபாய் எண்பது பைசா விலை சரிஞ்சு காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலை மூன்றாயிரத்திலிருந்து ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை நம்ம வந்து அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. இன்னைக்கு எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தொன்னா இருக்கு. எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறாக காணப்பட்டது. அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த நான்கைந்து நாட்களில் மட்டும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் இந்த இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை காணப்படுது. அதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. இன்னைக்கும் அது ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபதாக காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு ரூபாவாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை கடந்த நான்கு ஐந்து நாட்களில் ஒரு கிராமுக்கு நூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படவில்லை. நூறு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னு சொல்லலாம். இப்போ அறுபத்தி மூன்றாயிரத்துல காணப்படுறது. மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு எந்த ரேஞ்ச் போகும்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அறுபத்தி நான்காயிரம், குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை மலேசியா, குறிப்பாக மலேசியா கோலாலம்பூரில் தங்கத்தின் விலை மலிவாக இருக்கும். இங்கு குறைந்த உற்பத்தி கட்டணம் விதிக்கப்படுகிறது. இதனால் செய்கூலி குறைவாக தங்கம் நகை வாங்க முடியும். தங்கத்தை விற்பனை செய்யும் பல புகழ்பெற்ற நிறுவனங்கள் மலேசியா ஒன்று. இங்கு இந்தியாவை விட தங்கத்தின் விலையானது ஐந்து முதல் பத்து சதவீதம் குறைவாக இருக்கும். அதே போல் நீங்கள் ஆபரண தங்கமாக குறிப்பிட்ட அளவு வாங்கும்போது உங்களுக்கு இந்தியாவில் வரி இருக்காது. அதற்கு மேல் நீங்கள் அங்கிருந்து தங்கம் வாங்கி கொண்டு வந்தாலும் இங்கு உங்களுக்கு அதன் மீதான வரி இருக்கும். அதே போல் உங்களுக்கு குறிப்பிட்ட அளவு என்பது நமக்கு இந்திய அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த அளவை தாண்டி அதிகமாகும் பொழுதே உங்களுக்கு வரி வரும். அந்த அளவுக்குள் இருக்கும் பொழுது உங்களுக்கு பெரிதாக வரி எதுவும் இருக்காது என்பது இங்கு இன்னொரு நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.